நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் 30 சனிக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வரும். இன்று கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். தடைப்பட்டு பணிகள் செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் இன்று கிடைக்கும். வியாபாரத்தில் சில வியோகங்களை புரிந்து கொள்வீர்கள். உழைப்பிற்கு உண்டான மதிப்பு மரியாதை இன்று கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் உங்களுக்கு ஈடுபாடும் நாட்டமும் உண்டாகும். நன்மை நிறைந்த நாள் இன்று உங்களுக்கு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். பூரட்டாதி நட்சத்திரம் இன்று நெருக்கம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் உங்களுக்கு புதிய உதவிகள் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரம் உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படும் நாளாக இருக்கும். நன்றி, வணக்கம்.